Hello friends, welcome back to Divya foods and vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீலாக் வந்து கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன் தாங்க. ஆமாம், நாங்கள் நாலாம் வாரம் வந்து கூழ் ஊற்றிருந்தோம். அந்த வீடியோ தான் வந்து நாங்கள் இப்போ போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு எதுலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம், ஃபஸ்ட்டு முதல் நாள் வந்து கூழ் காசுனதுலேருந்து இந்த வீடியோ எடுத்திருக்கோங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பாட்டு இருக்கிற வீடியோ கூழ் விட்டு வீடியோ தான். இப்போ வந்து நான் சாமிக்கு கூழ் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் பாட்டிக்கும் எங்கள் அம் எங்கள் அம்மாவுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் நீங்களும் உங்கள் மம்மி டாடிக்கு ஹெல்ப் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
சாயந்தரம் சாமிக்கு படைக்கிறதுக்காக நாங்கள் இந்த ஐட்டம்லாம் ரெடி பண்ணியிருந்தோங்க. எப்பயுமே வந்து நம்ம முதல்ல எல்லாமே எது எதுக்கு எது வேணும்னு சொல்லிட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, ப்ரான் தொக்கு, சிக்கன் ஃப்ரை, மட்டன் தொக்கு இது எல்லாமே நம்ம பண்ண போகிறோம் கொழுக்கட்டை. ஸோ அதுக்கு தேவையானதெல்லாம் வெங்காயம், தக்காளிலாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ மீன் அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மீனை வந்து வறுக்கிறதுக்கு பெரட்டி வச்சிடலாம். அப்போ தான் மீன் வந்து நல்லா ஊறும். நம்ம கடைசியில் சூடாக வறுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தேவையானதை வந்து பெரட்டி வச்சுருக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்போ தான் வந்து செய்யும் போது நல்லா சூடாக நம்ம செய்யலாம் கடைசியில் கூட. மட்டன் உருளைக்கிழங்கு போட்டு தொக்கு வைக்க போகிறாங்க. அதுக்கு தான் நான் உருளைக்கிழங்கு தோல் சீவி வச்சுருக்கேன். மட்டனும் மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். இப்போ கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மீன் டைமில் வந்து நம்ம சிக்கன் எறா தொக்குலாம் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நான் வந்து சைமல்டேனியஸ்லியாக வந்து சமைச்சிருப்பேன். உங்களுக்கு பார்க்கும்போது கன்ஃபியூஷனாக இருக்கும். ஆனால் இதோட வீடியோ வந்து செப்பரேட்டாக நான் உங்களுக்கு அடுத்த இதில் வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக செய்ய ஆரம்பிச்சோன்னா தான் ஒரு வித்தின் ஒரு one and half hour two ஹவர்ஸில் வந்து நம்ம இதெல்லாமே சமைச்சு முடிச்சிட முடியும். எல்லாமே நம்ம இந்த பிளான் பண்ணிவிட்டு நம்ம சமைக்கும் போது ரொம்ப ஈஸியாக சமைச்சிடலாம். எல்லாமே முதல்ல கட் பண்ணி வச்சிட்ருக்கும் போது.
கொழுக்கட்டை, மீன் வறுவல், chicken chicken fry,
மீன் வறுவல், chicken fry, மீன் வறுவல்,
மீன் வறுவல், எறா
மட்டன் தொக்கு, எறா தொக்கு, முட்டை வறுவல்,
எறா தொக்கு, முட்டை வறுவல்,
மீன் குழம்பு,
மீன் குழம்பு,
இது எல்லாமே ரெடியாக இருக்குது.
இது எல்லாமே ரெடியாக இருக்குது.
இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மறுபடியும் பார்ப்போம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய்.